வணக்கம். நான் கட்டிபாளையம் இளநகர் கிராமம் கட்டிபாளையத்தை சேர்ந்தவள். என் பெயர் தவமணி. காளியண்ணன் மனைவி ஆவேன். நான் கணவனும் மனைவியும் பிரிந்து வாழ்கிறோம். நான் கூத்தம்பட்டி கிராமம் மாணிக்கம்பாளையத்தில் என் தாய் வீட்டில் வாழ்ந்து வருகிறேன். எங்கள் தாய்மாமன் ஆதரவில் வாழ்ந்து வருகிறேன். எனக்கு 2 மகன்கள் உள்ளது. ஒரு மகன், இளைய மகன் 8 வருஷத்துக்கு முன்னாடி ஆக்சிடெண்ட் ஆகி இறந்து விட்டான். அது ஆக்சிடெண்ட்டா என்னன்னு எனக்கு தெரியல. அதை நான் எடுத்து செய்கிறதுக்கு எனக்கு பக்குவம் பத்தலை. அதை விட்டு விட்டேன். ஆனால் என்னுடைய மாமனார் சொத்தாகிய 3 ஏக்கர் 39 சென்ட் பூமி உள்ளது. விவசாய நிலம் உள்ளது கட்டிபாளையம் இளநகர் கிராமத்தில். அதில் நாங்கள் கணவனும் மனைவியும் பிரிந்து வாழ்வதை பயன்படுத்தி கொண்டு முன்னாள் சேர்மேன் நடேசன் என்பவர், திருச்செங்கோடு நடேசன் என்பவரும், முன்னாள் ஒன்றிய செயலாளர் சக்திவேல் என்பவன் திமுக சேர்ந்தவரும் ஆளும் கட்சியாக இருப்பதால் அடியாளுகளை வைத்து என்னுடைய இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து வருகிறார்கள். 10 வருஷமாக போராடி கொண்டு நான் அந்த இடத்தை கேஸு நடத்தி வருகிறேன். இப்போது ஆளும் கட்சியாக இருப்பதால் அடியாள்களை 30 பேர் 40 பேர்த்த கூட்டி அந்த காட்டுக்குள்ளே நிறுத்திக்கிட்டு நான் போனேன்னா என்னை அடிக்க வராங்க. திங்கட்கிழமையாகிய இன்றைய நாள் அவர்கள் முள்ளுவேலி போட்டு வருகிறார்கள். நான் போய் காலை தொட்டு கெஞ்சி அழுது கேட்டேன், ஒரு பொன் பாவத்துக்கு ஆளாகாதீங்க, எனக்கு எதுவுமே கிடையாது, வீடு வாசல் இல்லை, இதை நம்பித்தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு அழுதேன். உனக்கு எங்கடி சொத்து இருக்குது, ஒரு பைசா சொத்து கிடையாது, வெளியே போடின்னு முடியை பிடிச்சி ரோட்டில் தள்ளிட்டாங்க. அடிக்கிறதுக்கு ஒடியாந்தாங்க. நானும் ஓடு, எனக்கு வயசு கால் வலி, ஓட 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 வந்தாங்க. கரெக்டாக 7ஆம் நம்பர் பஸ்ஸு நாமக்கல் போகிறது வந்தது. கையை ரெண்டையும் காட்டி ஏறிக்கொண்டு எஸ்பி ஆஃபீஸ் முன்னாடி போய் இறங்கி நான் அங்கே தலைமறைவாக ஒரு இடத்தில் 2.5 மணி 3 மணி நேரம் படுத்துக்கொண்டேன். அதற்கப்புறம் கொஞ்சம் தெளிவான பின்னால் எந்திரிச்சு உள்ளார போய் நான் பாதம் தொட்டு மன்றாடி மனு கொடுத்து வந்தேன். இப்போது நான் வீட்டுக்கு போக முடியாத நிலைமையில் வேறு தலைமறைவாக தான் இருக்கிறேன், அடிச்சிருவாங்கன்னு பயந்துக்கிட்டு. அதனால் எனக்கு பண வசதியும் கிடையாது, ஆளு பலமும் கிடையாது. நான் ஒரு பெண், நான் கிராமத்தில் வாழ்பவள், எனக்கு உலக அனுபவம் கம்மி. அதனால் ஆண்டவனும் சரி, ஆளும் கட்சியான முதல்வரும் சரி, ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சரி, சீமான் அவர்களும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களும் சரி, அரசாங்கமும் சரி, உலக மக்களும் சரி, அத்தனை பேருத்து பாதத்தையும் தொட்டு வணங்கி மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். ஏழையாகிய எனக்கு ஒரு நல்வழியை காட்டுங்கள். உண்மை வெல்லணும், தர்மம் வெல்லணும். சட்டம் என்ன சொல்லுதுன்னு எனக்கு தெரியாது. சட்டமெல்லாம் நான் படிக்கலைங்க, நான் படிக்காதவ. அதனால் தர்மமும் நியாயமும் வெல்லணும். உலகத்தில் எத்தனையோ குடும்பங்களுக்கு ஆதரவாக இருக்கிற நீங்கள் அத்தனை பேருமே எனக்கும் ஆதரவு கொடுக்கணும், என்னையும் வாழ வைக்கணும்.
உங்களை கண்ணீர் மல்க கால பாதத்தை கழுவி கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து எனக்கு உதவிக்கரம் நீட்டுங்கள். உலக மக்களும் சரி, முதல்வரும் சரி, ஐயா எடப்பாடி ஐயாவும் சரி, சீமானும் சரி, கம்யூனிஸ்ட்டும் சரி, காங்கிரஸும் சரி, மோடி அரசும் சரி, அத்தனை பேரும் சேர்ந்து என்னை ஏழை பெண்ணாகிய என்னை வாழ வச்சு காட்ட வேணும்னு உங்களை பாதத்தை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். என்றும் உங்கள் நன்றி மறவாத ஒரு ஏழை அபலை பெண் தவமணி.